நம்ம எங்கே இருக்கிறோமோ அந்த இடத்துல மனமுருகி சித்தர்களை வேண்டினால் இந்த மூலிகைகளை கலசங்களில் வைத்துக்கொண்டு மாவிலையை அதன் மீது நீரால் நிரப்பி வச்சுட்டு மேலே ஒரு சித்தர்களுக்குரிய பதிகங்கள் பாடி அவரை அருவமாக அந்த கலசத்திற்குள் அழைத்து ராஜமூலிகை உடம்ப வஜ்ரகதிக்கு கொண்டு வந்துடும்.
ம்.
குப்பை மேடும் கோபுரமாகும். எப்ப sidhargal அங்கு பிரவேசம் செய்தால் ஒரு லட்சத்தி இருபத்தி நாலாயிரம் பேர் பரவெளியில் அருவமாக சுத்திக்கிட்டே இருப்பாங்க. உங்க இடத்துக்கிட்ட நேர் யார் வர்றாங்களோ அவங்களுடைய அருள் பிரவேசம் நமக்கு வரும். அது வந்துச்சுனாலே வீட்டுக்குள்ள.
arrowdivine நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம கூட இணைந்திருக்கிறார் mooligai sidhar ஐயா. வணக்கம் ஐயா.
வணக்கம் அம்மா.
இப்போ வந்து சித்தர்களை வந்துட்டு நம்ம ஜீவ சமாதிக்கு போய் கும்பிடுறோம், அவங்களுடைய ஆற்றல் வந்து நம்ம வாங்கிட்டு வரோம், அதை வந்து நம்ம தொடர்ந்து கண்டினியூ பண்ணலாம்னு நீங்க சொன்னீங்க. ஆனா இப்போ எனக்கு என்ன கேள்வினா, இப்போ என்னால வந்து ஜீவ சமாதிக்கு போக முடியல, ஆனா எனக்கு வந்து அவருடைய ஆற்றல் வேணும், அவர் வந்து நான் மனசார ஆஹ் வேண்டணும்னு ஆசைப்படுறேன். அப்படி இருக்கும்போது நான் என் வீட்டுல இருந்த இடத்துலயே அவரை வந்துட்டு வணங்க முடியுமா? வணங்கி அவருடைய ஆற்றலை வந்து நான் வாங்கிக்க முடியுமா?
கண்டிப்பாக நம்ம எங்கே இருக்கிறோமோ அந்த இடத்துல மனமுருகி சித்தர்களை வேண்டினால் sidhargal வருவாங்க. சித்தர்களுடைய பிரவேசம் இருக்கணும்னா பிரபஞ்ச மகாசக்தி அங்கு சமநிலைப்பட வேண்டும். எல்லா இடத்துலையும் sidhargal தோன்ற மாட்டாங்க.
ம்.
அப்போ பிரபஞ்ச மகாசக்தியை சமநிலைப்படுத்துவதற்கு ஒரு யுக்தி வேண்டும். அதற்கு என்ன பண்ணுறதுன்னா, ஒரு கலசம் எடுத்துக்கொள்ள வேண்டும். நூலை சுற்றிக்கிறோம், அதனுடைய ஆற்றல் எர்த்து வாங்கக்கூடாதுங்கிறதுக்காக ஒரு முக்காலியில் அதை வச்சிடுறோம்.
ம். ம்.
அதில் துளசி, அருகம்பிள், வெட்டிவேர் இதை போட்டுறோம். வேப்பிலை வேண்டுமானாலும் போட்டுக்கொள்ளலாம்.
ம்.
வெட்டிவேர் குளிர்ச்சியை தரும்.
ஆமா.
துளசி ஆணும் பெண்ணும் கலந்த தன்மையை கொண்டது, அலிமூலிகை என்று சொல்வார்கள்.
ம். ஆமா.
வேம்பு வேப்ப மரத்தை அம்மன்னு சொல்லுவாங்க, பெண் சக்தி கொண்டது.
ம்.
அருகு எங்கெல்லாம் படர்கிறதோ அது ஆழ விருட்சம் போல படகும்.
ம்.
அருகையும் ஆல மரத்தையும் தான் ராஜமூலிகைன்னு சொல்லுவாங்க.
ம்.
வெட்டி வேர் மனம் இருக்கும், மனோ உடல் மனம் உயிர், தேவ mooligai, ஜீவ mooligai, ராஜ mooligai. இடையில நம்ம என்னென்ன வேணுமானாலும் போட்டுக்கலாம்.
ம்.
இந்த மூன்றையும் தேவ mooligai என்பது, ஜீவ mooligai என்பது, தேவ mooligai என்பது மனதை ஈர்க்கிறது. வெட்டிவேர் சுண்டி இழுக்கும் அந்த நறுமணம்.
ம்.
ஜீவ mooligai என்பது அருகம்பில் உயிர் கொடுக்கிறது. மற்றபடி ஆண் mooligai, பெண் mooligai, வேப்ப இலை, அருகன் எல்லாமே சொல்லிடுவாங்க. இந்த மூலிகைகளை கலசங்களில் வைத்து கொண்டு மாவிலையை அதன் மீது நீரால் நிரப்பி வச்சுட்டு மேலே ஒரு தேங்காயை வச்சுக்கிறோம்.
ம். ம்.
சித்தர்களுக்குரிய பதிகங்கள் பாடணும். இப்போ குறுகிய நேரத்தில் எல்லாவற்றையும் சொல்ல முடியாது. சித்தர்களுக்குரிய பதிகங்கள் பாடி அவரை அருவமாக அந்த கலசத்திற்குள் அழைத்து, ராஜமூலிகை உடம்ப வஜ்ரகதிக்கு கொண்டு வந்துடும், தேவ mooligai மனமற்ற நிலைக்கு கொண்டு போகும், ஜீவ mooligai ஆன்மாவுக்கு ஒரு ஆனந்தத்தை கொடுக்கும்.
ம். ம்.
இப்படிப்பட்ட மூலிகைகளை கலசங்களில் வச்சுட்டு அந்த mooligai மேலே மூடி வைக்கிற மாதிரி தேங்காயை கூம்பு வடிவத்தில் இருக்கிறது தான் பிரபஞ்ச மகாசக்தியை இருக்கும்.
ம்.
இப்போ இதை குட்டி கோபுரத்தின் மீது வைத்து இருக்கக்கூடிய கலசமாச்சு.
ம்.
அதில் அச்சதைகளை தூவி எந்த சித்தரை மனசில் நினச்சிட்டு ஓம் அகத்தியரே சரணம், அன்புருவே சரணம், ஆத்மாவே சரணம் அப்படின்னு அந்த சித்தர்களுக்குரிய பதிகங்களை பாடணும்.
ம்.
பாடும்போது அதுக்குள்ள சித்தர்களுடைய ஆற்றல் இறங்கிரும். இது உங்களுக்கு பதினெட்டு சித்தர்களுக்கும் மனப்பாடம் பண்ணி வீட்டில் பண்ணுறது சிரமம்.
ம்.
அதனால் பஞ்சபூத ஆற்றலை தன்னகத்தே கொண்ட எல்லாம் வல்ல அந்த மகா பிரம்மத்தை மனமுருகி வேண்டலாம்.
ம். ம்.
கலசம் கீழே ஒரு தீபம் போட்டுக்கலாம். கைகளை நல்லா இப்படி தட்டிக்கிட்டு, கையை தட்டும் போல் வச்சுக்கிட்டு மூச்சை எடுத்துக்கிட்டு, மூச்சை வெளியில் விடுறதுக்கு பதிலாக மகா பிரம்மமே நமக என்று முப்பது முறை மூச்சை எடுத்துக்கிட்டு, மூச்சு தான் அந்த சுவாசத்தை எடுத்துக்கொண்டு சுவாசத்தை வெளியில விடாம பிரம்மத்தை மனமுருகி அழைத்தால் பிரம்மத்தினுடைய அருள் கருணை பஞ்சபூதங்களின் ஆற்றல் சமநிலைப்பட்டுவிடும். sidhargal அழகா வந்து உட்கார்ந்துக்குவாங்க.
ம்.
பஞ்சபூத ஆற்றல் சமநிலைப்படுகிற இடத்தில்தான் சித்தர்களுடைய பிரவேசம் இருக்கும்.
ம்.
அது குப்பை மேடாக கூட இருக்கலாம். சில வீடு கோடான கோடி கட்டி தங்கத்திலேயே நிலவெல்லாம் பண்ணியிருப்பாங்க. அங்கே பஞ்சபூத ஆற்றல் இல்லைன்னா ஒருத்தர் அங்கே உட்கார மாட்டாங்க.
ம்.
அந்த தங்கத்தை காவல் காத்துட்டு நாலு பேர் உட்கார்ந்துட்டு இருப்பாங்களே தவிர யாரும் வரமாட்டாங்க. குப்பை மேடும் கோபுரமாகும் எப்ப sidhargal அங்கு பிரவேசம் செய்தால். பாலடைந்த இடங்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்ல நறுமணம் வீசும், sidhargal அங்கே உட்காந்துட்டு இருப்பாங்க.
ம்.
அவங்க சித்தர்கள்னு நமக்கு தெரியாது. ஏன்னா அவர் ஏதோ ஒரு வழிபோக்கன் உட்காந்துருக்காரு, ஒரு பிச்சைக்கார் உட்காந்துருக்காங்க, அருவருக்கத்தக்க ஒரு நபர் உட்காந்துருக்காங்கன்னு நம்ம போயிடுவோம்.
உலக பற்றிலிருந்து விடுபடுறதுக்கு தான் அவங்க அப்படி உட்காந்துருக்காங்க.
ம்.
நம்மால் உணர முடியாது. சித்தர்களாக அதை பார்க்கக்கூடிய பார்வை நமக்கு வராது. ஆட்டோமேட்டிக்காக இப்படி மனமுருகி வேண்ட போது வீட்டில் பிரபஞ்ச மகாசக்தி சமநிலைப்படும். ஒரு லட்சத்தி இருபத்தி நாலாயிரம் பேர் பறவெளியில் அருவமாக சுற்றிக்கிட்டே இருப்பாங்க. உங்கள் இடத்துக்கிட்ட நேர் யார் வர்றாங்களோ அவங்களுடைய அருள் பிரவேசம் நமக்கு வரும். அது வந்துச்சுனாலே வீட்டுக்குள்ளே பறவைகளின் ரீங்காரம் கேட்கும், ஒரு ஆனந்த ஒரு உள்ளுக்குள்ளே வரும், ஒரு உணர்ச்சி பொங்க நம்ம அதை சொல்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் கிடைக்கும், பல அதிசயங்கள் நடக்கும். அதை வச்சுக்கிட்டு சித்தர்களுடைய பிரவேசம் அந்த இடத்துல இருக்குதுன்னு நினச்சிக்கலாம். நம்ம என்ன வேணுமோ நம்முடைய கோரிக்கையை அவருடைய திருப்பாதங்களில் வச்சோம்னா அந்த கோரிக்கைகளை நிறைவேற்றியும் கொடுப்பார்கள். ஆக இந்த சித்தர்களினுடைய வழிபாட்டு முறையை வெகு விரைவில் சென்னையில் ஏதாவது ஒரு இடத்துல இந்த சித்தர் வழிபாட்டு முறையை கொண்டு வருவோம். எல்லோரும் அதில் வந்து பயனடைந்து சித்தர் வழிபாட்டினை தெரிந்து கொள்ள வேண்டுமாய் அன்போடு வேண்டுகின்றேன்.
கண்டிப்பா ஐயா. நீங்க சொன்னத கண்டிப்பா நானும் வந்துட்டு முயற்சி செய்யணும் அப்படின்னு சொல்லி எனக்குள்ளேயே ஒரு ஆசை வந்திருக்கு.
ம்
முயற்சி செஞ்சுட்டு கண்டிப்பா அது எப்படி இருக்குன்னு நான் உங்களுக்கு சொல்லுவேன் ஐயா.
நன்றிங்க.
ரொம்ப நன்றிங்க ஐயா.